காலை வணக்கம் குழந்தைகளே, அனைவரும் நலம்தானே? இன்று நாம் முதலாம் வகுப்பு பருவம் 3இல் en ninaivil என்ற பாடத்தினை கற்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க பாடப்பகுதிக்குள் செல்வோமா? முதலில் உலா போகலாம் என்ற பாடலை ராகத்தோடு கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. ஆ வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். லலா லா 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 லா.
குழந்தைகளே, பாடலை நன்றாக கவனித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நிலா எங்கே இருக்கிறது? நீலவானில் இருக்கிறது. நாம் நடக்க நடக்க கூட வருவது எது? நிலா. யாரை போல உலா போக வேண்டும் சொல்லுங்க? நிலாவை போல உலா போக வேண்டும். குழந்தைகளே, பாடலை நன்றாக ராகத்தோடு படிக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்து நாம் பக்கம் எண் 2 மற்றும் 3இல் உள்ள சிரிக்க வைத்த கத்தரிக்காய் என்ற தலைப்பில் உள்ள பயிற்சியினை கதையாக படித்து தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். சிரிக்க வைத்த கத்தரிக்காய். குழந்தைகளே, இப்பகுதியில் உள்ள படங்களை நன்றாக பாருங்கள். இங்கு ஒரு சிறுவன் அடம் பிடித்து அழுது கொண்டிருக்கிறான். அச்சிறுவனின் அழுகையை நிறுத்த வேண்டும். அச்சிறுவனின் அழுகையை எப்படி நிறுத்தினார்கள் என்பதை கதை மூலம் தெரிந்து கொள்வோமா?
படத்தில் பூசணிக்காய், தக்காளி, பீன்ஸ், பீட்ரூட், நூக்கல், கத்தரிக்காய், ஒரு பாத்திரத்தில் மாவு, அதன் அருகில் தேங்காயும் உள்ளது. இவர்கள் நடுவே ஒரு சிறுவன் அழுது கொண்டே இருக்கிறான். ஏன் அழுகிறாய் என்று தக்காளி சிறுவனை பார்த்து கேட்கிறது. தேங்காயோ சிறுவனின் அழுகையை எப்படி நிறுத்துவது என்று யோசிக்கிறது. உடனே பூசணிக்காய் கேட்கிறது, நான் ஆடவா என்று. நூக்கலோ நான் உருளவா என்று கேட்கிறது. அடுத்து தேங்காய் நான் பாடவா என்று கேட்கிறது. கத்தரிக்காயோ நான் குதிக்கவா என்று கேட்கிறது. இவற்றையெல்லாம் கேட்டு சிறுவன் அழுகையை நிறுத்தவில்லை. கத்தரிக்காய் குதித்து குதித்து அருகில் உள்ள மாவில் தவறி விழுந்து விடுகிறது. அந்த மாவானது அருகில் உள்ள காய்களின் மேலே சிதறி விடுகிறது. உடனே கத்தரிக்காய் ஆ என்று அலறுகிறது. இதனை பார்த்த பூசணிக்காய், அடடா, மாவில் விழுந்து விட்டது என்று கத்தரிக்காயை பார்த்து கூறுகிறது. உடனே கத்தரிக்காய் முழுவதும் மாவில் மூழ்கி வெள்ளையாக மாறுகிறது. இதனை பார்த்த அனைவருக்கும் முகத்தில் சிரிப்பொலி உண்டாகிறது. உடனே அச்சிறுவனோ தன்னுடைய அழுகையை விடுத்து சிரிக்கத் தொடங்கி விடுகிறான்.
சிறுவனின் சிரிப்பை பார்த்த அனைவரும், அட தம்பி சிரித்து விட்டான் என்றனர்.
குழந்தைகளே, நாம் இச்சிறுவனைப் போல் அடம்பிடித்து அழும் குணத்தை விட்டு எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருக்க கற்றுக்கொள்வோம். குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் 4 உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்கு நுழையலாமா? எழுத்தோவியம் கண்டுபிடிப்போம், எழுதி முடிப்போம். குழந்தைகளே, இங்குள்ள எழுத்தோவியத்தில் மறைந்திருக்கும் எழுத்தினை கண்டுபிடித்து விடுபட்ட கட்டத்திற்குள் எழுதலாமா?
முதலில் உள்ள எழுத்தோவியம் கா. அப்படியானால் கட்டத்திற்குள் எழுதுவோமா?
கா, க, இம் காகம். அடுத்து கீ. வாங்க கட்டத்திற்குள் எழுதுவோம். கீ ரி கீரி. அடுத்து ஆ, ஆ ரு வி அருவி. அடுத்து மா, மா இ இல் மயில். அடுத்து கு, கு ரு வி குருவி. அடுத்து மா, மா இன் மான். அடுத்து இ இ இன் சி இஞ்சி. இறுதியாக ஆ ஆ ல மா ர இம் ஆல மரம். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில்
பக்கம் எண் 5இல் உள்ள பயிற்சியை உங்கள் பெற்றோர் உதவியுடன் செய்க. நன்று.